தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருந்தவே திருந்தாத திருமா, நம்மளும் கூட நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறோம் திருமா கொஞ்சம் திருந்தணும் அப்படின்னு. ஆனா இப்ப சொல்றோம் திருந்தவே திருந்தாத திருமா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட முழுமையா தன்னைத்தானே முடிச்சுக்கிட்டார். இந்த தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முழுமையாக தன்னைத்தானே வந்து முடிச்சு விட்டுக்கிட்டாரு. அவரே முடிச்சு விட்டுக்கிட்டார். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம வெளிப்படையா நான் திராவிட சொம்பு தான் அப்படிங்கிறத தெளிவா காட்டுறாரு. இதுல முத்துக்குமாருடைய நினைவு நாள்ல போய் பேசுறதுல கூட அவர் என்ன சொல்றாருன்னா, பழைய மன்னர்கள், நம்ம அரசர்கள், மா மன்னர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் கூட சனாதனவாதி, அவங்களும் பாரதிய ஜனதாவின் பி டீம்ங்கிற அளவுக்கு பேசிட்டு லேசா அங்கிட்டு சீமானண்ணனை வந்து அல்லு சில்லு அப்படின்னு லேசா ஒரு அடி. ஏன்னா அந்த அடி அடிக்கலைன்னா பேமெண்ட் வராது. இப்படி பல விஷயங்களை உழப்பி குழப்பி விட்டுருக்காப்புல. தெளிவா இந்த வீடியோல பார்த்துடணும். கிட்டத்தட்ட அண்ணனுக்கு மட்டுமே ஒரு 2-3 காணொலி போட வேண்டியது இருக்கும் போல. தேசிய தலைவரை வேற அவர் காதல் குறித்து அப்படி இப்படின்னு சொல்லி என்னத்தையும் வாய்க்கு வந்ததெல்லாம் விட்டு அல்றாப்புல. தொடர்ந்து கவனிங்க. அண்ணனுக்கு மட்டுமே ஒரு 3 வீடியோ போட வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முத்தமிழ் முரசு இனம் சார்ந்த, இன விடுதலை சார்ந்த, தமிழ்நாட்டு அரசியல் சார்ந்த, இந்திய ஒன்றியம் சார்ந்த அரசியல், வரலாறு, உலக அதிசயம் அரசியல் அனைத்தையும் உங்கள் செவிகளுக்கும் உங்கள் விழிகளுக்கும் கொண்டு வந்து சேர்க்க முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். இப்ப விஷயத்துக்கு வர்றோம். எனக்கு மிகப்பெரிய ஆசை தாங்க, உண்மையாவே பேராசைன்னு கூட வச்சுக்கோங்களேன். எனக்குள்ள ஆசை விருப்பமெல்லாம் அண்ணன் திருமா குறைந்தபட்சமா துணை முதலமைச்சராவது இருக்கணும். நம்ம வன்னியரசு இருக்கார் பாருங்க, ஒரு பொதுப்பணித்துறை அமைச்சராவது வரணும் அப்படின்னு. ஒரு எஸ்.எஸ். பாலாஜி எல்லாம் வந்து ஒரு சமூக நலத்துறை அமைச்சரா வரணும். ஆளூர் சானவாசலாம் சட்டத்துறை அமைச்சரா வரணும். சத்தியமா எனக்கு ஆசைங்க. ஆனா நானே ஆசைப்படுறேன்ல, ஆனா திருமாவுக்கோ ஆளூர் சானவாசுக்கோ எஸ்.எஸ். பாலாஜிக்கோ சிந்தனை செல்வனுக்கோ அந்த ஆசை இருக்குதான்னா சத்தியமா இல்லை. உண்மையாகவே என்னுடைய அடித்தளத்திலிருந்து, நான் அடி மனசுல சொல்றேன், இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் கேட்கணும்னு தான் ஆசை. அந்த தகுதி இருக்குதானா? இருக்கு. ஆனாலும் தங்களை தாங்களே அடக்கிக் கொள்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். உரிமையை கேட்கக்கூட இவர்களால முடியல. தங்களை வைத்து ஆட்சி நடத்துகிற இடத்துல ஆட்சியில பங்குன்னு கேட்கிற அந்த குரல் கூட உங்ககிட்ட வரலைன்னா நீங்க என்ன உரிமைக்காக பேசுறீங்க? எந்த திராவிடம் என்ன பேசுதோ அதுக்கு அது திராவிடம் என்ன சொல்லுதோ அதை சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் இருக்கீங்க. சரி, அந்த இடத்துல மட்டுமாவது இருந்துட்டு 4 சீட்டு 10 சீட்டை வாங்கிக்கிட்டு பேசாம போயிட வேண்டியதானே. அதை விட்டுட்டு இந்த பெரியார் தான் கொண்டு வந்து நிப்பாட்டுறதுக்கு எங்க வரைக்கும் போயிட்டாங்கன்னு பாருங்க. திருமா சொல்றாரு, எனக்கு எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது, எவனையும் பெரிய சக்தியாக நான் பார்ப்பதே கிடையாது. யார? ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனும்லாம் ஆளே கிடையாது. சனாதானத்தை கொண்டு வந்ததே அவர்கள் தானா.
சமஸ்கிருதத்தை கொண்டு வந்ததே அவர்கள் தானா? பிராமணர்களை வாழ்த்தி வரவேற்றதே அவர்கள் தானா? அவர்கள் தான் ஒட்டுமொத்தமா இந்த தமிழ் தேசிய கலாச்சார, தமிழினத்தின் கலாச்சாரத்தை ஒழிச்சிட்டாங்கன்னு பேசக்கூடிய இழிவான மிக மிக கேவலமான நிலைக்கு திருமா போனதற்கு பிறகும் அவர் அண்ணன்னு சொல்ல வாய் வரமாட்டேங்குது. நம்ம பழைய காணொலிகளை பார்த்திருப்பீங்க, அண்ணன் thirumavalavan தான் சொல்லியிருப்போம், வார்த்தை வரல. இனிமேல அவரை அண்ணன்னு சொன்னோம்னா நம்ம தவறானவங்கள ஆயிருவோம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. சரி, ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் அது சமஸ்கிருத பேரா, நீங்க எதுக்கு அந்த பேர் சொல்லி கூப்பிடுறீங்க? அருண்மொழி சோழன், அரிசேந்திர சோழன் இருக்குல்ல, அதை பேசுங்க. ஏன் தட்சிணாமூர்த்தியை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் கோமலவல்லியை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க? சரி, இவ்வளவு தமிழ் மன்னர்கள் தான் இந்த நிலத்தை கெடுத்தார்கள், அவர்கள் தான் தமிழ் கலாச்சாரத்தை, பண்பாட்டு பாரம்பரியத்தை கெடுத்தார்கள் என்றால் இங்க நாயக்க மன்னர்களை பத்தி ஏதாவது பேசுங்க. நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட அந்த நாயக்க மன்னர்களை பத்தி ஏதாவது பேசுங்க. விஜயநகர பேரரசை பத்தி ஏதாவது பேசுங்கன்னா பேச மாட்டீங்க. ஏன்னா திராவிட மாடல் கொடுத்த ஸ்கிரிப்ட்ல அது இல்லை. அதுவும் இந்த விஷயத்தெல்லாம் நீங்க எங்க பேசுறீங்க தெரியுமா? முத்துக்குமாரை வந்து பின்னால பதாகையில வச்சுட்டு முத்துக்குமாருடைய ஆன்மாவுக்கு முன்னால் நின்று பேசுறீங்க, அவருடைய ஆத்மாவுக்கு முன்னால் நின்று பேசுறீங்க. ஏன் இந்த முத்துக்குமாரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? என்னையே ஆயுதமாக்கி ஈழ விடுதலைக்காக போராடுங்கள்னு தன்னைத்தானே தீயிட்டு கொளுத்தி இறந்து போன அந்த முத்துக்குமார உடலை நீங்க ஆயுதமாக பயன்படுத்தினீங்களா? மாறாக என்ன செஞ்சீங்க? பிரதான சாலைகள் அவனுடைய இறுதி ஊர்வலம் போகாம வேறு பக்கமாக திருப்பிவிட உங்களுக்கு யார் அறிவுறுத்தினது? வாகனத்தின் மேலே நின்று அந்த ஊர்வலத்தை மடைமாற்றம் செய்தீர்களே, உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது முத்துக்குமாரை பற்றி பேசுவதற்கு? காதல் வயப்பட்டதுனால அவன் வந்து செத்து போயிட்டான் அப்படின்னு சொன்ன அந்த அரசோட தான் நீங்க நிக்கிறீங்க, அந்த கட்சியோட தான் நீங்க நிக்கிறீங்க. இதுல வெக்கமே இல்லாம அதே மேடையில சொல்றீங்க, காங்கிரஸ் வந்து அது மொழியா இருக்கட்டும், ஹிந்தி மொழியை திணிக்கிறதா இருக்கட்டும், எல்லா சனாதன வேலைக்கும் அவங்களும் தான் இதுக்கு இருந்தாங்க. அன்னைக்கு இருந்த காங்கிரஸும் சரி, இப்ப இருக்கிற காங்கிரஸும் பேசக்கூடிய நீங்க அந்த கூட்டணியில் எதுக்காக இருக்கிறீங்கன்னு பதில் சொல்ல முடியுமா? அங்க ஈழம் பிறக்காம இருக்கிறதுக்கு மொழி வழியாக அங்க ஒரு தேசியம் பிறந்துடக்கூடாது, மொழி வழியாக ஒரு இடம் ஒரு சுதந்திரமற்ற நாடாக அறிவித்து விடக் கூடாதுன்னு காங்கிரஸ் விரும்புச்சு, பாரதிய ஜனதா விரும்புச்சுன்னு பேசுற நீங்க எதுக்காக காங்கிரஸ் கூட்டணியில இடம் வகிக்கிறீங்க? இதுதான் நீங்க உரிமை கேட்டு போராடுவதா? இதுதான் தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட மக்களுக்காக போராடுற லட்சணம் அது? உங்களுடைய விருது வாக்கு என்னங்க? உங்களுடைய இலக்கு என்ன? அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் தானே. அதெல்லாம் எங்க போச்சு? இப்ப என்ன எங்க போய் நிக்குது தெரியுமா? அடங்கி போ, அத்து மீறாதே, திமிரி எழாதே, திருப்பி அடிக்காதே. எங்க? அரசியல்ல. ஆனா ஒரு குச்சியை ஊண்டி ஒரு குடிசையை போட்டு அங்க கொடியை புடிச்சுக்கிட்டு அங்க மட்டும் என்ன தெரியுமா? அத்து மீறு, அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எலி, திருப்பி எலி. எங்க? ஆட்டையை போடுற இடத்துல மட்டும்.
அங்க மட்டும் அது எங்கெங்கெல்லாம் நிலத்தை ஆட்டே போடணும், எங்கெங்கெல்லாம் இந்த செயலை செய்யணும், இதுக்கு மட்டும் அதை பயன்படுத்திக்கிறது. அங்க மட்டும்தான் இந்த விருது வாக்கு, மற்ற இடத்துல எல்லாம் கிடையாது. இதுல போற போக்கில் அப்படி அண்ணன் சீமான் அப்படி தொட்டு விட்றாப்லையா, பேமெண்ட் வரணும்ல, கொஞ்சம் அதிகமா தரணும்னா அண்ணனை தொடாம நாம் தமிழரை தொடாம பேமெண்ட் கிடைக்காது. வேற என்ன பண்ண? எச்சி நிலைகளுக்கா அல்லு சில்லுகள் எல்லாம் அப்படிங்கிறீங்க. அல்லு சில்லறைகள் எல்லாம் தடாவை பார்க்காதவர்கள், பொடாவை பார்க்காதவர்கள், அவர்கள் எல்லாம் அப்போது பிறக்காதவர்கள். சரி, நீங்க தான் சொல்றீங்க பிறக்காதவர்கள்னு, அப்புறம் எப்படி வர முடியும்? அப்புறம் எப்படியா வர முடியும்? அப்ப எல்லாம் பிறக்காதவர்கள் தான். தடா பொடாவை எல்லாம் நீங்கள் சந்தித்தவர்கள் தான். சாதிச்சது என்ன? இறுதியில யாரோடு கைகோர்த்து நின்னீங்க? இறுதியாக யாருக்கிட்ட போய், எந்த குழுவோட போய் ராஜபக்சே போய் சந்திச்சீங்க? யார் அல்லு சில்லு? நீங்களா அண்ணன் சீமானா? அல்லு சில்லு செய்யற வேலையை இன்னைக்கு உங்களால செய்ய முடியுதா? ஒரே ஒரு மேடையில எங்க தலைவருடைய பதாகை போட்டு நின்று பேசிருங்க, யார் அல்லு சில்லு யார் வீரன்னு பார்த்துருவோமே. ஒரே ஒரு மேடையில பேசிருங்க, தலைவருடைய படத்தை போட்டு தலைவரை பத்தி பேசிருங்க. தனி ஈழம் தான் சரியான தீர்வு, இறுதியான உறுதியான தீர்வுன்னு எங்க பேசுங்க பாப்போம். பேச முடியல, பேச முடியாதுல. அப்புறம் எதற்காக இவ்வளவு ஆவேச பேச்சு? பெரியாரை முன்னிறுத்துவதுதான் உங்களுடைய அரசியலா? உங்கள் மக்களுக்காக நீங்க பேசியிருக்கீங்களா? நீங்க ராஜராஜ சோழனை விட்டுருங்க, நீங்க ராஜேந்திர சோழனை விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க. உங்களுடைய நீங்கள் கொண்ட சாதிய அந்த கட்சிக்கு இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக என்னைக்காவது பேசுறீங்களா? அதை பேசாம அல்லு சில்லுங்கிறது, அந்த பக்கம் வந்து ராஜராஜ சோழன் வந்து தமிழ் கலாச்சாரத்தையும் முடிச்சு விட்டாரு, சனாதானத்தை அவர் விடுப்பா விடுப்பா. இப்ப மேட்ருக்கு வாப்பா. வேங்கவேலுக்கு என்னப்பா பேச போற? வேங்கவேலுக்கு என்ன பதில்? உன் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுக்கு என்ன நீதி? அதுல பேச முடியுமா? பஞ்சமி நிலம் பேசுங்க. எதற்கெல்லாம் பேச வேண்டுமோ திருமாவர்களே அதற்காக நீங்க பேசல. மேல்பாதிக்காக பேசுங்க, குறிஞ்சாங்குளம் கோயிலுக்குள்ள போறதை பத்தி பேசுங்க. அனைத்து சாதியரும் அர்ச்சகர்களாம். எத்தனை தாழ்த்தப்பட்டவர் அர்ச்சகரா மாறிட்டாங்க? எந்தெந்த கோயில மணியாட்டுறாங்க? எங்க அர்ச்சனை பண்றாங்க? அதை சொல்ல முடியுமா? அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த பேச்சுக்கெல்லாம் போறதே கிடையாது. இப்ப அவரு போறதே கிடையாது. ஒரு நாள் நீங்கள் எந்த குடிக்காக பேசுறீங்களோ அந்த குடி மக்களே உங்களுக்கு எதிராக புரட்சி செய்வார்கள், கிளர்ச்சி செய்வார்கள், எழுச்சி வருவார்கள். ஏன் தெரியுமா? அதற்கு வேற யாரும் தேவையில்லை, வேற எங்க இருந்தாலும் ஆள் வர வேணாம். நீங்க ஒரே ஆளே போதும். ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டீங்க. இனி கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதையும் முடிச்சு விட போறீங்கிறது தான் முக்கியம். ஒண்ணுமே இல்லைங்க. தன்னைத்தானே சுருக்கி கொண்ட திருமா அவர் அவரே சுருக்கிக்கிட்டாரு.
அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கை, அவருடைய அரசியல் முடிவுகள் எல்லாத்தையும் பாருங்க. அவரை அவரே சுருக்கி கொண்டார், அவரை அவரே தாழ்த்தி கொண்டார், அவரை அவரே ஒடுக்கி கொண்டார், அவரை அவரே அடக்கி கொண்டார். இதுல போய் எப்படிங்க நீங்க தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட மக்களுக்காக போராட வேண்டாம்? நீங்க தான் உங்களே தாழ்த்திக்கிட்டீங்களே, நீங்க தான் உங்களே ஒடுக்கிக்கிட்டீங்களே, நீங்க தான் உங்களே அடக்கிக்கிட்டீங்களே, அப்புறம் எங்கிட்டு போய் விடிய? அப்ப என்ன, அந்த குடியிலிருந்து இன்னொரு தலைவன் பிறந்து வருவான். நீங்க பார்த்துட்டே இருங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்கள் இன்னொரு தலைவனை அந்த குடியிலிருந்து ஒருத்தனை பிரசவிக்க போகுது. அதைத்தான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. தான் சார்ந்த குடிமக்களை கொண்டு போய் அடகு வைத்து, அடமானம் வைத்து, அடக்கி வைத்து, ஒடுக்கி வைத்து, தாழ்த்தி வைத்து நீங்கள் பண்ணக்கூடிய அரசியல் உண்மையாகவே இறுதி புள்ளியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. திருமா அவர்களே, திருந்தவே திருந்தாத திருமா, இப்போதாவது சுதாரித்துக் கொள்ளுங்கள்.